விளங்குதா? எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, இனி என்னங்க வேணாங்க. எனக்கு டாக்டர் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு 180, சுகர் இருக்கு 256 தான், சாகிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஆனால் கியூர் பண்ண முடியாது. உடனே நானும் ஆமேன், அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாகிற வரைக்கும் சுகமாக மாட்டீங்களா? நீ முடிவு பண்ணிட்டேன்னா அவ்வளோதான். நான் என்ன பண்ணேன், ஒரு 15 நாள் அந்த மாத்திரைலாம் கொடுத்தாங்க பாருங்க, என்னென்ன மாத்திரைன்னு தெரியல, என்ன நமக்கு ஒத்தே வரல, தூக்கம் வர மாட்டேங்குது, என்னென்னவோ பண்ணுது. 15 நாள் பல்ல கடிச்சு எங்கள் ஒய்ஃப் கொடுப்பாங்க, சில காலம் பண்ணுவாங்க. எனக்கு மனசு சங்கடமாகி போச்சு, என்னடா அது, நான் வேற ஆள், நான் வேற ரகம், வேற இடத்துல இருந்து வந்திருக்கிறேன், இங்கே இருக்கிறது எப்படி என்ன தாக்கலாம்? எங்கள் அப்பாவுக்கு சுகர் இல்லை, எனக்கு எப்படி சுகர் வரலாம்? சரீர பிரகாரமாகவும் எங்கள் அப்பாவுக்கு சுகர் கிடையாது, மறிக்கிற வரைக்கும் சுகர் இல்லாமல் தான் மறிச்சாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கும் சத்தமாக சொல்லுங்க, இது வேற பெருமை, வீண் பெருமை. ஆமா உனக்கு எவ்வளோ சுகர்? 400. 400 உனக்கு? எனக்கு 500 தெரியுமா? வெக்கமா இல்லை கிறிஸ்தவங்க இப்படி சொல்றது? உனக்கு அவ்வளோவா? எனக்கு 600லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கு. கப்பு கொடுக்கணும் உனக்கு ஜெயிச்சதுக்காக, 600 சுகர் வந்ததுக்காக. பேச்ச மாத்தணுங்க, முடியல இன்னும். எல்லாம் சொல்லுங்க, இன்னும் முடியல, முடியல. மாத்திரையை தூக்கி குப்பை தொட்டில் போட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு டஸ்ட்பின் இருக்கு, அங்கே தூக்கி போட்டு சொன்னேன், ஏய் சுகரே, ஏய் பிரஷரே, இந்த சரீரத்தை விட்டு வெளியே போ. ஏன் தெரியுமா? இந்த சரீரத்தில் ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. என்னன்னா பவுல் சொல்றாரு 2 கொரிந்தியர்ல, கிறிஸ்துவுடைய ஜீவன் எங்கள் சரீரங்களிலே விளங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய ஜீவன் எனக்குள்ள இருக்குது, அவர் ஜீவனானவர் எனக்குள்ள இருக்கிறாரு. அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவர் வந்திருக்கிறாரு. அந்த ஜீவன் எனக்குள்ள வேலை செய்யுது, என் உள் உறுப்புக்குள்ள வேலை செய்யுது. அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தை எனக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது என் கிட்னியை மாத்துது, என் நுரையீரலை மாத்துது, என் ரத்தத்தை மாத்துது, என் சதையை மாத்துது, என் மைண்டை மாத்துது, என் காதை மாத்துது, என் கண்ணை மாத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஜீவன் உள்ள வேலை செய்யற வரைக்கும் ஏ டார்க்னஸ், ஏ மரணமே, ஏ சுகரே, ஏ பிரஷரே, நீ இந்த சரீரத்துக்குள்ள வெற்றிகரமா நுழைய முடியாது. ஏன்னா உன்னை ஜெயித்தவர் எனக்குள்ள இருக்கிறார். அரை மணி நேரம் வீர முழக்கம், மணி 2 நைட்டு. சும்மா அப்படியே பவ்யமா முடிஞ்சிருச்சிங்க, அப்புறம் நாளைக்கு மாலை போட்டுடலாம், வாங்கிட்டு வந்துடுறேன் நானே. அப்படி கிடையாது. ஏங்க, நம்ம விரும்புகிற வரைக்கும் இந்த உலகத்தில் உயிரோட நல்லா சுகத்தோட ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஹல்லேலூயா.
அடுத்த நாள் காலையில போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணேன். பார்த்தாங்க, சுகர் ப்ரெஷரு உங்களுக்கு நார்மல் ஆயிருச்சே அப்படின்னாங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? ஒன்றும் செய்யல, வார்த்தையை விசுவாசி. முடியலன்னு நான் ஒத்துக்கிட்டேன். இன்னும் பிசா சொல்லலாம், முடிஞ்சு போச்சு, வயசாயிருச்சு, சுகர் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, இனி இதோட ஹாஸ்பிட்டலும் கையுமா அலைஞ்சு கடைசியில சாக வேண்டியதுதான். ஏய், அது இன்னும் முடியல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. நான் சொல்றேன், எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆவியான. எல்லாம் சொல்ல, இன்னும் முடியல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இன்னும் முடியல. நல்லா கவனிங்க, இன்னும் முடியல. உன்னை சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவர் சொல்றாரு, சுகர் நார்மல் ஆயிருச்சே, எப்படி 2 நாள்ல 3 நாளே ஆயிப்போச்சு அப்படின்னாரு. சரி, அவர் சொன்னாரு, ரைட், இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு என்ன செய்யும், கூடும், அதனால அடுத்த வாரம் வாங்கினார். அடுத்த வாரம் போய் செக் பண்ணி பார்த்தா சுகர் நார்மல், ப்ரெஷர். என்ன பாஸ்டர் உங்க ஜெபத்தை பார்த்து, அந்த டாக்டர் ஆர்சி அவர் சொல்றாரு, உங்க ஜெபத்தை பார்த்து இந்த ப்ரெஷரும் இந்த சுகரும் போய் ஒளிஞ்சுக்கிருச்சோ அப்படின்னாரு. ஆனாலும் இதை நம்ப முடியாது. ஒரு 15 நாள் கழிச்சு வாங்க, 15 நாள் கழிச்சு, அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு, அப்புறம் 2 மாசம் கழிச்சு, 3 மாசம் கழிச்சு, அதே ஜீவன் எனக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வேலை செய்யுது. அல்லேலூயா. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு ஹாஃப் லிட்டரு கோக்கோவும் கோக்கு குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் பாஸ்டர் வேற அந்த பன்னீர் திராட்சை வாங்கி கொடுத்தாங்களா, நம்ம தேனி திராட்சை ஸ்பெஷல், அதையும் சாப்பிட்டு வந்திருக்கிறேன். எப்படி பேசுகிறோம் பார்த்தீங்களா? ஹலோ, ஏ பயந்து போய் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு நினைக்காத, இன்னும் முடியல, இன்னும் இருக்கு. ஒரு சந்தோஷமான செய்தி, இன்னும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, உனக்கு இன்னும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, இன்னும் ஒரு நல்ல விசுவாச வாழ்க்கை இருக்குது, இன்னும் உனக்கு ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். என் ஃப்ரெண்ட் இருக்காரு, யாரு? என்னுடைய நண்பர் சொன்னேன் இல்லையா, அவரு கூப்பிட்டு, ஆமா இன்னைக்கு காலைல என்ன சாப்பிட்டேன்? நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, திருநெல்வேலியிலேருந்து அல்வா வந்துருந்துச்சு, மஸ்கட் அல்வா, ஒரு அரை கிலோ அல்வா தான் சாப்பிட்டேன். ஏய் என்ன நீ விசுவாசம் விசுவாசம்னு ஏதாவது பண்ணிட்டு தொலைச்சிடாத அப்படின்றாரு. எவ்வளோ சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன்? அரை கிலோ அல்வா அடிச்சேன்னா அரை கிலோ அல்வா, ஒரு 2 கிலோ தர்பூசணி சாப்பிடணும். நல்ல ஏங்க, நீதிமான் நன்றாய் புசிக்கிறான். எல்லாம் சலாம். என் ஊழியக்காரர்கள் பெரிய சாப்பாட்டு ரமனா இருப்பார் போல இருக்குன்னு நினைக்காதீங்க. வேதம் சொல்லுது, என் ஊழியக்காரர்கள் புசிப்பார்கள் குடிப்பார்கள்.
பாஸ்டிங் போடுற நேரத்தில் பாஸ்டிங் போடுவார், சாப்பிட்ற நேரத்தில் நல்லா சாப்பிடுவார். நீ உடனே கோயம்புத்தூருக்கு வந்துரு, ஒரு இடத்துல ஒரு செக்கப் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணலாம், இப்படிலாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே நானும் போனேன். இதை நம்பி 2000 ரூபா பில்லு ஃபஸ்ட்டு கட்டணும். அவன் என்னவோ ஊசி எடுத்துகிட்டு வருவான், கொஞ்சமாக எடுப்பான்னு பார்த்தா இவ்வளோ பெரிய ஊசியில் இவ்வளோ ரத்தம் எடுத்துட்டாங்க. ஒரு நாளுக்கு சாப்பிட்டதெல்லாம் எடுத்துட்டான். எனக்கு அந்த ரத்தத்தை எடுத்தவொடனே என்னடா ஒரு நாள் சாப்பாடே போச்சே அப்படி இருந்துச்சு. சாயங்காலம் ரிப்போர்ட்டை கொடுத்தான். ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம். ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இவர் சுகர் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இவர் சுகருக்காக ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கிறாரு. இவர் கிட்னி நல்லா வேலை செய்யுது, இவருடைய பிளட்ல இருக்கிற எல்லாம் கரெக்டா இருக்குது, எல்லா மினரல்ஸும் கரெக்டா இருக்குது, இவருடைய ஹார்ட் கூட நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்குது. இனி இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இனிமேட்டு உடம்பு சரியில்லை வந்தாமல் ஒழிய இப்ப இருக்கிற உடம்புக்கு இவருக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் வராதீங்க, அப்படியே கிளம்புங்கன்னு கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டார். சில நேரங்களில் சில ஆளுக்கு நிரூபிக்க வேண்டியிருக்குது. என்ன பண்றது, நம்ம தோமா வழியில வந்துட்டோமே, அதுக்காக இயேசு வந்து நின்னு, ஏ தோமாவே கையில போட்டு பாரு, உனக்கு சந்தேகம் இல்ல, நீ போட்டு பாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னும் முடியலையா? எல்லாம் சொல்லு, இன்னும் முடியல. ஏமா நீ எக்ஸாம் கூட எதிர்க்கலாமா, தோத்து போனவன்னு கூட சொல்லலாமா, ஆனா இன்னும் முடியலம்மா உன் வாழ்க்கை. ஏன்னா உன் வாழ்க்கை அவர் கையில இருக்குது. நடக்கலாமா கூட இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கை அவர் கையில இருக்குது. இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல ஃபெயிலு. என்னது? நான் போறேன், என்னம்மா பாஸ்டர் இந்த பொண்ணு இருக்காளே பாஸ்டர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல ஃபெயிலு பாஸ்டர். அப்படியா? இங்க வாம்மா, உனக்குள்ள இயேசு இருக்கிறார் தெரியுமா? ஆமா. அவர் எவ்வளோ பெரிய ஞானி தெரியுமா? ஒரு பெரிய ஞானி உனக்குள்ள மறைஞ்சிருக்கிறாருமா. அவருடைய ஞானத்தை நீ பயன்படுத்தினா அந்த உலகத்திலேயே பெரிய ஆள் ஆயிடலாமா அப்படின்னு. அந்த அம்மா, அந்த தங்கச்சி, பாஸ்டர் சொல்லுங்க பாஸ்டர். உடனே வசனத்தெல்லாம் எடுத்து அறிக்கை பண்ண சொன்னேன். வசனத்தை படி, நீ போய் எக்ஸாம் எழுதுக்கு போகிற முன்னாடி நல்லா படிச்சுட்டு அன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் நல்லா அந்நிய பாஷை பேசிட்டு ஆவியில் நிறைஞ்சி போ, ஆவியானவர் உன்னை நடத்துவார்னு. இப்போ என்னன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் தான் இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருக்காங்க, கோல்டு மெடலிஸ்ட் காலேஜில். அவ்வளோதான். அல்லேலூயா. கை தட்டினவங்களுக்காக ரொம்ப நன்றி, தட்ட போறவங்களுக்காக நன்றி. நீங்க தட்டலனாலும் தேவதூர்ல கேட்டு தட்டுறாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க எப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்க.
அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய சபையில 5000 பேர் உள்ள சபையில English, Tamil to English translate பண்றாங்க. சொல்றாங்க, பாஸ்டர் இந்த சர்ச்சில் இப்போ நான் இந்த பெரிய சபையில இப்போ 5000 பேருக்கு மேல இருக்கிறாங்க அந்த சபையில, சென்னையில. அந்த சபையில டிரான்ஸ்லேட் எல்லா ஒர்க்கும் நான் தான் பண்றேன், டிரான்ஸ்லேட் பண்றேன் பாஸ்டர், ப்ரொஃபஸராகவும் இருக்கிறேன் பாஸ்டர். யாரு? இங்கிலீஷ்ல. நம்ம ஃபெயில் ஆனவொடனே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. முடியல, எல்லாம் சொல்லுங்க, இன்னும் இருக்குது. ஆமா, எதுவுமே நீங்க தோத்து.